பக்தி நேரம் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். தெய்வ அம்சத்தில் பிறந்த 5 பெண் ராசிகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் இருக்கும். குறிப்பிட்ட ராசிகளில் பிறந்தவர்களுக்கு குறிப்பிட்ட குணாதிசயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரே ராசியில் பிறந்தவர்கள் ஒரே விதமாக சில குணாதிசயங்களையும் அம்சங்களையும் கொண்டு இருப்பது இயல்புதான். அந்த வகையில் இந்த 5 ராசிகளில் பிறந்த பெண்கள் இயல்பாகவே தெய்வீக அம்சம் உடையவர்களாக இருப்பார்களாம். முதலாவதாக மேஷ ராசி. மேச ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் அதிர்ஷ்டசாலிகள்தான். ராசியில் முதல் ராசியாக இருக்கும் மேச ராசி பெண்கள் பிறக்கும் போதே இயல்பான தோற்றமும் தெய்வ அம்சமும் பொருந்தியதாக இருப்பார்கள். இவர்கள் பிறந்ததுக்கு பிறகு இவர்கள் வீட்டில் நிலையான சொத்து ஒன்று வாங்கியிருப்பார்கள். இவர்களுடைய வீட்டில் மகாலட்சுமியே பிறந்ததாக நினைத்து குடும்பத்தில் இருப்பவர்கள் கொண்டாடுபவர்கள். சாமுத்திரிகா லட்சணம் கொண்ட இவர்கள் மகாலட்சுமியின் அருள் பெற்றவர்கள் என்றே சொல்லலாம். இவர்கள் வளர வளர வீடு செல்வாக்கு அடையும். அது மட்டுமல்லாமல் இவர்களை மணந்து கொள்ளும் ஆண் யோகம் செய்தவராக இருக்க வேண்டும் என்றால் இவர்களை மதித்து நடந்தாலே போதும். அனைத்து விதமான செல்வங்களும் மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கு இருக்கும். இவர்கள் இருக்கும் வீட்டில் பணத்திற்கு எந்தவித குறைபாடும் இருக்காது. கஷ்டம் ஏற்பட்டாலும் அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு ஏதாவது ஒரு விதத்திலிருந்து பணம் வந்துவிடும். இரண்டாவதாக பார்க்க போவது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்த பெண்கள் இயல்பாகவே தெய்வ அம்சம் பொருந்தியவர்கள். இவர்கள் தங்களை சுற்றியுள்ளவர்களை எப்பொழுதுமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இரக்க சுபாவமும் அக்கறையும் அதிகம் கொண்டுள்ள சிம்ம ராசி பெண்கள் எதிலும் வெற்றியை காணக்கூடியவர்கள். எவ்வளவுதான் தோல்வியை அடைஞ்சாலும் வெற்றியை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பாங்க. அறிவிலும் வீரத்திலும் சிறந்தவர்களாக இருக்கும் சிம்ம ராசி பெண்கள் கடவுள் அருளை பெற்றவர்கள். இவர்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களாக இருந்தால் இவர்களால் பலருக்கும் நன்மை உண்டாகும். கெட்டவர்களாக இருந்துவிட்டால் அது அவர்களுக்கே ஆபத்தாக முடிந்துவிடும். அதாவது சிம்மராசியில பிறந்த பெண்களை பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட இவங்க கிட்ட பழகிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வராது. இவங்களை பழி வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தான் ஏதாவது ஒரு விதத்துல பாதிப்பு ஏற்படும். இவங்க மனசுல எதையும் வச்சுக்காம நேரடியா வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறவங்க. அதனாலேயே என்னமோ இவங்களை நிறைய பேருக்கு பிடிக்காது.
ஆனால் அவங்க கிட்ட பழகி உண்மையாக இருந்தால் அவங்க உயிரை கூட கொடுப்பாங்க. மூன்றாவதாக பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த பெண்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை நியாயத்திற்கு மட்டுமே கட்டுப்பட்டவர்கள். இவர்கள் கடவுளைப் போலவே நீதிக்கும் நியாயத்திற்கும் துணை நிற்பார்கள். எல்லோரையும் நேசிக்கும் துலாம் ராசியில் பிறந்த பெண்கள் ஆழமாக மனதில் நிலைக்கும் நிறைய விஷயங்களை உண்மையில் நடத்தி காட்டுவார்கள். இவர்கள் சொல்லும் வாக்கு பெரும்பாலும் பலிக்கக்கூடியது. எதிரிகள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மிகுந்த அன்பும் நேசமும் கொண்ட இவர்களுக்கு தேவையானது உண்மையான பாசம்தான். காசு பணத்தை பெரியதாக நினைக்காதவர்கள் துலாம் ராசி பெண்கள். இவங்க மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னா ஓடி வந்து உதவி செய்வாங்க. ஆனால் அவங்க இவங்க கிட்ட உண்மையாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் இவங்க எப்பேற்பட்ட கஷ்டத்துலனாலும் கூட நின்று அவங்களுக்கு பணத்திலிருந்து எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வாங்க. இவங்க காசு பணத்தை பெரிதாக மதிக்க மாட்டாங்க. இவங்களை பார்த்தா தெய்வாம்சம் நிறைஞ்சே இருப்பாங்க. இவர்களை மணந்து கொள்ளும் ஆண் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாக இருக்க இனிமையுடன் நடந்து கொண்டாலே போதும். இவங்க வளர்ற வீடும் சரி, இவங்க கல்யாணம் பண்ணி போகிற வீடும் சரி, ரொம்பவே செல்வாக்கோட தான் இருக்கும். நான்காவதாக பார்க்க போகிறது தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதுமே தெய்வாம்சம் நிறைந்தவர்கள். இவர்களிடம் இருக்கும் வாக்குவன்மை மிகவும் உன்னதமானது. கொடுத்த வாக்கை கொடுத்தபடி எப்படியாவது அரும்பாடு பட்டாது காப்பாற்றி விடுவார்கள். அதாவது அடுத்தவங்களுக்கு இந்த விஷயத்தை நான் செய்கிறேன் அப்படின்னா அவங்களால முடியுதோ முடியலையோ, ஆனால் சொன்னபடி அந்த விஷயத்தை நடத்தி காட்டுவாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களும் ஒரு சில விஷயங்கள் பலிக்கக்கூடியது. இவர்கள் மனதார எதை நினைச்சு சொல்கிறாங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக பலிக்கும். நீங்கள் அடுத்தவங்களை கோபத்தில் வார்த்தைகளை விடும்போது கொஞ்சம் யோசித்து வார்த்தைகளை விடுங்க. இந்த தனுசு ராசி பெண்கள் எளிதில் யாரை வேணாலும் நம்பிடுவாங்க. புத்தி கூர்மையுள்ள இவர்கள் மற்றவர்களுக்கு ஆலோசனை கூறுவதில் மிகவும் வல்லவர்கள். ஐந்தாவதாக பார்க்க போவது மீனராசி. மீனராசியில் பிறந்த பெண்கள் எப்பொழுதும் தெய்வ அம்சம் கொண்டவர்கள். இவர்களை பார்ப்பவர்களுக்கு பல சமயங்களில் அப்படியான ஒரு உணர்வு ஏற்படும். ஏன்னா இவங்க சாமி விஷயத்துல ரொம்பவே பக்தியாகவும் ரொம்பவே தீவிரமாகவும் இருப்பாங்க. பிறந்தது முதலே தெய்வ கடாட்சம் நிரம்பிய முக லட்சணம் இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் முகராசி மட்டுமல்லாமல் கைராசியிலும் குறைந்தவர்கள் இல்லை. இவர்கள் கை தொட்டு எதை கொடுத்தாலும் அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும். இவர்கள் மற்றவர்களை பேசி புண்படுத்தக்கூடாது என்பதில் மிகவும் கண்ணியத்தன்மை கொண்டவர்கள். அதாவது இவங்க எல்லாருமே நமக்கு வேண்டும், இவங்க அவங்கன்னு பிரித்து பார்க்காம எல்லார்கிட்டையும் உயர்ந்த குணத்தோடு நடந்துப்பாங்க. இந்த 5 ராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் தெய்வ கடாட்சம் நிறைந்தவர்களாகவும் செல்வ செழிப்போடும் வாழ்வார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.